இப்ப பாண்டிச்சேரிக்கு வந்துட்டோம்.
நாங்கள் இப்போ பாண்டிச்சேரியில் இருக்கோம். இங்கே வந்து ஸ்ட்ரீட் ஃபுட்ஸ்லாம் வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணலான் இருக்கோம். பாண்டிச்சேரியில் வந்து மெயினான ஸ்பாட் பார்த்தீங்கன்னா அந்தோனியார் சர்ச். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், பயங்கர ஃபேமஸான சர்ச்சு. இங்கே வந்திருக்கோம். நானும் ஜெனிட்டா அவங்க டேடி வந்திருக்கோம். ஹாய் சொல்லு ஜெனி. நம்ம போயிட்டு இங்கே வந்து கிடைக்கிற ஸ்ட்ரீட் ஃபுட்ஸ்லாம் எக்ஸ்ப்ளோர் பண்ணோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபேமஸான சர்ச்சு.
நல்லா இருக்கு.
பீஃப் போண்டா போடுறோம். இது வந்து பார்த்திங்கன்னா பீஃபை வந்து நல்லா பாயில் பண்ணி ஒரு 4-5 மணி நேரம் நல்லா பாயில் பண்ணிவிட்டு இதில் இஞ்சி, பூண்டு, புதினா, மல்லி, அப்புறம் நம்ம ஓன் மேடு மசாலா ரெடி பண்ணுறோம். இதெல்லாம் நான் இது பண்ணி நல்லா அதுக்கப்புறம் நம்ம வந்து தனியாக மாவு, கடலை மாவு, அரிசி மாவுலாம் கலந்து அதில் அப்படியே டிப் பண்ணி நம்ம போடுறோம். இது சேம் அதே தான். இது வந்து சிக்கனு. நம்ம 40 வருஷமாக கடை வச்சுருக்கிறோம். 1 ரூபாய்க்கு ஆரம்பித்தோம், அப்பா ஆரம்பித்தார். இப்போ நான் ஒரு 25-30 வருஷமாக நான் இப்போ பார்த்துன்னு இருக்கிறேன். நல்லா நல்லா போகுது. இப்போ 80 ரூபா ஆயிடுது. 1 ரூபாய்க்கு ஆரம்பிச்சது, இன்றைக்கி 80 ரூபா.
வந்து ஃபஸ்ட்டு வந்து ப்ரான் 65 வாங்கியிருக்கோம். டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்குது. பாப்பா சூப்பராக சாப்பிட்றா. இந்த சிலக்குட்டியா சாப்பிடுங்க. சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லணும்னா அங்கே பேர் சூடா சாப்பிட்டு சொல்லு, அங்கே எப்படி இருக்குன்னு சொல்லு.
ஆ
அடியா எப்படி இருக்குன்னு சொல்லு.
நல்லா இருக்கு.
பாருங்க, இதுல எந்த எதுவுமே இல்லை, வெறும் ப்ரான் தான் பாருங்க. நல்லா செம்ம டேஸ்டா இருக்கு, வேற லெவல்ல இருக்கு, சூப்பரா இருக்கு. நாங்க ரெகுலரா எப்பவுமே பாண்டி வந்தாலே இந்த ஷாப்புக்கு வருவோம். ஃபர்ஸ்ட் ப்ரான் ஆர்டர் பண்ணியிருக்கோம். அடுத்து வந்து பீஃப் போண்டா சொல்லியிருக்கோம், அதை போட்டுட்டு இருக்காங்க. அது வந்த பிறகு நம்ம எப்படி டேஸ்ட் இருக்குன்னு நான் உங்ககிட்ட சொல்றேன்.
அம்மி
<laughs>
நல்லா இருக்கு.
நீங்களும் பாண்டிச்சேரி வந்தா ட்ரை
வாங்க, ட்ரை பண்ணுங்க.
பண்ணி பாருங்க. டேஸ்ட் வேற லெவல். சொல்லுங்க, சொல்லு.
டேஸ்ட் வேற லெவல்.
நம்ம வந்து பீஃப் போண்டா ஆர்டர் பண்ணிட்டோம். இதை பாருங்க, ஒரு போண்டா வந்து எவ்வளோ பெருசு இருக்கு. இது வந்து 80 ருபீஸ் ஒரு போண்டா. நான் வந்து 15 ருபீஸ்லேருந்து இந்த போண்டா சாப்பிட்ருக்கேன். இப்போ 80 ருபீஸ் ஆயிருக்கு. ப்ரான் வந்து எவ்வளோன்னு தெரியல, நான் ரேட் வந்து நான் கேட்டு சொல்கிறேன். சூடாக இருக்கு. இதை பாருங்க, இங்கே பாருங்களேன், இங்கே பாருங்க, உள்ள பாருங்க, அந்த கறியோட மீட் எப்படி இருக்கு பாருங்க. அதை பாருங்க, எவ்வளோ ஜூஸியாக இருக்கு பாருங்க. நான் டேஸ்ட் பண்ணி சொல்கிறேன் எப்படி இருக்குன்ட்டு. டேஸ்ட் சூப்பராக தான் இருக்கும். ஆல்ரெடி நான் டேஸ்ட் பண்ணியிருக்கேன், ஜஸ்ட் உங்களுக்கு சொல்கிறேன். டேஸ்ட் வேற லெவலு. நான் அப்போ சின்ன பிள்ளையில தான் நான் சாப்பிட்ருக்கேன். அப்போ என்ன டேஸ்ட் இருக்கோ அதே டேஸ்ட் தான் இது இருக்குது. ஃபுல்லாக இது உள்ள வந்து கறி, அந்த ஆனியன் மட்டும்தான் இருக்குது. செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. இங்கே வந்து எல்லாமே கிடைக்கும். அந்த ப்ரான் பஜ்ஜி, நண்டு பஜ்ஜி, ஃபிஷ்ஷோட தலை எல்லாமே கிடைக்கும். இந்த அட்ரஸ் வந்து நான் உங்களுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். மறக்காமல் பாண்டிச்சேரி வந்து கண்டிப்பாக இந்த கடையை வந்து மஸ்ட் விசிட் பண்ணி பாருங்கள். இந்த சாலட் வச்சு சாப்பிடுங்க.
நம்ம வந்து கறி போண்டா சாப்பிட்டு முடிச்சிட்டோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மீன் பஜ்ஜி கேட்டேன். மீன் பஜ்ஜி பார்த்திங்கன்னா மீன் தலையில் தான் போடுவாங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுவும் பார்த்திங்கன்னா எல்லாமே அந்த பெரிய மீன் கொடுவா, வஞ்சரத்தலை அந்த மாதிரி இருக்கும். நான் வந்து அங்கே சாப்பிடல, வீட்டுக்கு தான் கேட்டேன் பார்சலு. பார்த்திங்கன்னா அதுவும் வந்து மசாலா போட்டு வச்சுருக்காங்க. அதே மாதிரி நம்மளுக்கு அந்த போண்டாவில் பேட்டரில் போட்டாங்களே அந்த மாதிரி வந்து அந்த போண்டா பேட்டர்லேயே வந்து நல்லா டிப் பண்ணிவிட்டு நல்லா டீப் ஃப்ரை பண்ணி கொடுத்தாங்க. நான் சாப்பிடல, வீட்டில் தான் போய் சாப்பிட்டேன். பார்த்திங்கன்னா டேஸ்ட் பார்த்திங்கன்னா நல்லா இருந்துச்சு. நீங்களும் வந்து கண்டிப்பாக வந்து அந்த பாண்டிச்சேரி போனீங்கன்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இங்கே என்ன ஒன்று, கடை வந்து அந்த போர்டு வந்து உங்களுக்கு இருக்காது. நீங்கள் ஒன்றும் இல்லை, பீச்சுக்கு ஆப்போசிட்டில் வந்து ஒரு மணிகுண்டு ஒன்று இருக்கும். அது உள்ள லெஃப்ட் ஹேண்ட் சைடு வந்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லு பார்த்தீங்கன்னா இந்த போண்டா கடை தான் நிறைய இருக்கும் ஃபுல்லாக. நாங்கள் எப்பயுமே வந்தோம்னா இது ஒரு கிட்ட தான் வந்து ரெகுலராக வந்து நாங்கள் வந்து சாப்பிட்டுட்டு போவோம். நிறைய பேர் பார்த்திங்கன்னா இந்த சினி ஆக்டர்ஸ்லாம் வந்தால் கூட நிறைய பேர் சாப்பிடுவாங்கன்னு அண்ணன் சொல்லிகிட்டு இருந்தாங்க. நீங்கள் கண்டிப்பாக இந்த பக்கம் வந்தீங்கன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
நம்ம இப்போ வந்து இந்த ஹேண்ட் கிராஃப்ட்டு அந்த மாதிரி ஐட்டம்லாம் பார்க்கலான்னு வந்திருக்கோம். வாங்க உள்ளே போயிட்டு நம்ம பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. ஜெனிட்டா பேக்ஸ்லாம் பார், சூப்பராக இருக்கு பார். வா ஜெனி வா. கேப்ப அங்கே பாரு, அங்கே பாரு, அங்கே இரு இரு, உடச்சிடக்கூடாது. மாமி பிடிச்சி நல்லா இருந்தால் வாங்கலாம், உடைக்கக்கூடாது.
ஒடிக்க மாட்டேன்,
புடி புடி, திட்டுவாங்க ஆண்டி, திட்டுவாங்க.
ஒடிக்க மாட்டேன், ஒடிக்க மாட்டேன்.
ஊது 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 லைட்டா. இது இது பார்க்கலாம் ஃபர்ஸ்ட், பார்த்துட்டு எது ஓகேன்னு வாங்கலாம். ஃபுல்லாக கேண்டிலுங்க. எங்க இது ஃபுல்லாக கேண்டில்ஸ் பாருங்க. இதெல்லாம் சின்ன சைஸு. அங்கே வச்சு அங்கே போய் அங்கே போய் போய். ஆல்ரெடி உங்ககிட்ட அந்த சின்னது இருக்குது.
நான் பண்ணல.
இங்கே பா, இங்கே பா, இங்கே பா. அதை அடி, அதை அடி, அதை அடி, அடி. இது என்னது சொல்லு? இங்கே கிட்ட வா, இங்கே வா, கிட்ட வா. டேய் டேய், நான் பண்ணல, இங்கே பா.
Our hearts beat to the city streets. We began to feel the fire. We rise like tall buildings as the chemicals, they take us higher. The night's young and it's just begun as she puts her hand in mine.
பார்த்திங்கன்னா கார்ன் இருந்துச்சு. கார்ன் வந்து நல்லா நெருப்பில் போட்டு இது பண்ணி கொடுத்தாங்க. அதில் வந்து இந்த சால்ட்டு, காரம் எல்லாமே போட்டு கொடுத்தாங்க. நல்லா டேஸ்ட்டாக நல்லா ஜூஸியாக இருந்துச்சு. அப்படியே டேஸ்ட் பண்ணி முடிச்சுட்டு பார்த்திங்கன்னா நிறைய கடைங்க இல்லை. நீங்கள் பார்த்துருப்பீங்க ஸ்ட்ரீட் ஃபுட்டு ஒரு 2-3 கடை தான் இருந்துச்சு. ஏன்னா நாங்கள் வந்து வீக் டேஸில் போனதுனால வந்து நிறைய கடை வந்து க்ளோஸ் பண்ணி வச்சுருந்தாங்க. நீங்கள் வந்து சனி ஞாயிறில் போனீங்கன்னா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய கடை இருக்கும். சரி, ஜெனிட்டா பீஸா வேணும்னு கேட்டால் சரி அப்படியே பக்கத்துலேயே ஒரு பீஸா டாமினோஸ் இருந்துச்சு. அங்கே போயிட்டு எனக்கு ஒரு பீஸா ஆர்டர் பண்ணிவிட்டு, அந்த அம்மாவுக்கு வந்து கார்லிக் ப்ரெட்டு தான் சாப்பிடுவாங்க. அந்த அம்மாவுக்கு கார்லிக் ப்ரெட்டை சாப்பிட்டுட்டு அப்படியே நைட் அவுட்டை முடிச்சுட்டு நாங்கள் வந்துட்டோம்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Bye, thank you.
The sky, just two hearts running wild. Never sleep, never stop. As we shout from the top, we're gonna be two hearts running wild.